புத்ராஜெயாவில் இன்று நடைபெற திட்டமிடப்பட்டுள்ள நெல் விவசாயிகளின் பேரணி அரசு முறை பயணமாக மலேசியா வரும் இந்தோனேசிய அதிபர் புரோபோ சுபியாந்தோவின் பயணத்தை பாதிக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவ்வாறு கேட்டுக்கொண்டார். அப்பேரணியை தாம் தடுக்கவில்லை என்றாலும் பொருத்தமான வேறொரு தேதியிலும் நேரத்திலும் அதனை நடத்தியிருக்கலாம் என்றார் அவர். அரிசியின் அடிப்படை விலையை மெட்ரிக் டன்னுக்கு 1800 ரிங்கிட்டாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்பாக நாடு முழுவதிலுமிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட நெல் விவசாயிகள் இன்று திங்கட்கிழமை புத்ராஜெயாவில் ஒன்று கூடி மகஜர் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். அதே சமயம் மாமன்னரின் அழைப்பை ஏற்று இந்தோனேசிய அதிபரும் இன்று கோலாலம்பூர் வருகிறார். நேற்று இந்திய குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பிரபோவோ தாயகம் திரும்பும் வழியில் மலேசியா வருகிறார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
சீன புத்தாண்டுக்கான 50 விழுக்காடு டோல் கட்டண கழிவு சலுகையானது முதல் வகுப்பு அல்லது தனியார் வாகன ஓட்டிகளுக்கு மட்டுமே வழங்கப்படுவதாகும். பிளஸ் மலேசியா நிறுவனம் தனது சமூக ஊடகங்கள் வாயிலாக அதனை நினைவுபடுத்தியுள்ளது. அக்கட்டண சலுகை இன்று நள்ளிரவு 12:01 தொடங்கி செவ்வாய் இரவு 11:59 மணி வரை வழங்கப்படும். My plus TTA எனப்படும் பிளஸின் பயண நேர ஆலோசனை அட்டவணையை பின்பற்றி சொந்த ஊர்களுக்கு திரும்புமாறும் அது கேட்டுக்கொண்டது. விழாக்கால இலவச டோல் கட்டண சலுகை இவ்வாண்டு முதல் நிறுத்தப்பட்டிருப்பதால் இந்த 50 விழுக்காடு டோல் கட்டண கழிவு வழங்கப்படுகிறது. சிரம்பான் தாமான் ஸ்ரீ பெஞ்சாயில் உள்ள வீடொன்றில் ஹோலோ சூதாட்டத்தில் மூழ்கியிருந்த 14 ஆடவர்களை போலீசார் கைது செய்தனர். சனிக்கிழமை நள்ளிரவு 12 மணி வாக்கில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 34 முதல் 62 வயதிலான அவர்கள் கைதாகினர். ஹோலோ சூதாட்டம் வரையப்பட்டிருந்த மேசை, 2 தாயக்கட்டைகள், ஒரு பீங்கான் மங்கு, ஒரு பீங்கான் கிண்ணம், 12 நாற்காலிகள், 19,168 ரிங்கிட் ரொக்கம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. சந்தேக நபர்கள் விசாரணைக்காக 3 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
வீட்டில் திறந்த வெளியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டதற்காக 1953ஆம் ஆண்டு சூதாட்ட சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 5000 ரிங்கிட் அபராதமும் 6 மாத சிறையும் விதிக்கப்படலாம். கோவிட்-19 கிருமி விலங்குகளிடமிருந்து பரவியதை விட சீனாவின் ஆய்வுக்கூடத்திலிருந்துதான் வெளியில் கசிந்திருக்க வேண்டும். அதன் பூர்வீகம் குறித்து அமெரிக்க மத்திய உளவுத்துறையான CIA வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தில் CIAவின் புதிய இயக்குநராக ஜான் ரெட்கிளிஃப் அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவ்வறிக்கை வெளியானது. பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்தே கோவிட்-19 பூர்வீகத்தை கண்டறிவதே தனது தலையாய நோக்கம் என்றார் அவர். சீனா வூஹான் நகரில் உள்ள கிருமியியல் ஆய்வுக்கூடத்திலிருந்து கோவிட் கிருமி பரவியிருக்கக்கூடும் என தாம் நம்புவதாக கூறிய ரெட்கிளிஃப், CIA இனி அமைதி காக்காது என்றார். ஆய்வுக்கூடத்திலிருந்துதான் கோவிட் பரவியதாக கூறி வருவோர் அதன் முதல் நோய் தொற்று வூஹானில் உள்ள கொரோனா வைரஸ் முதன்மை ஆய்வகத்திலிருந்தே பரவியதாக அடித்து கூறுகின்றனர். சார்ஸ் போன்ற கிருமிகளை பரப்பும் வௌவால்கள் கூட்டமாக வாழும் பகுதியிலிருந்து 1000 மைல் தூரத்தில் அது அமைந்துள்ளது. வூஹான் மீதான அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளின் குற்றச்சாட்டை சீனா திட்டவட்டமாக மறுத்து வரும் நிலையில் ட்ரம்பின் இரண்டாம் தவணையில் அதிரடி திருப்பங்கள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கான பெர்மிட் கட்டணத்தை நேபாள அரசாங்கம் 36 விழுக்காடு அதிகரித்துள்ளது. வரும் செப்டம்பர் முதல் இது நடைமுறைக்கு வருகிறது. சுமார் 10 ஆண்டுகளில் இக்கட்டணம் உயர்த்தப்படுவது இதுவே முதன்முறையாகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பு சவால்களை சமாளிக்கும் வகையில் பெர்மிட் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. என்றாலும் எவரெஸ்ட் பயணங்களின் எதிர்காலம் மற்றும் மலையேறும் சுற்றுலாவில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என விவாதங்கள் சூடு பறக்கின்றன. திருத்தப்பட்ட கட்டணங்கள் இலையுதிர், குளிர்காலம் மற்றும் மிகவும் விரும்பப்படும் வசந்த காலங்களில் மலையேறும் நடவடிக்கைகளுக்கு பொருந்தும். அவ்வகையில் பரபரப்பான வசந்த காலத்தில் பெர்மிட் கட்டணம் $11,000 $15,000 வரையில் அதிகரிக்கும். தென்னாப்பிரிக்காவின் பிரபல விலங்கியல் பூங்காவான குரூகர் பார்க்கில் சுற்றுப்பயணியை யானை மிதித்து கொன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுற்றுப்பயணியின் உயிர் போயிருப்பதால் பூங்கா நிர்வாகம் வருத்தமும் அனுதாபமும் தெரிவித்தது. அதே சமயம் அத்துயரச் சம்பவத்தின் புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை வைரலாக்க வேண்டாம் என்றும் அது கேட்டுக்கொண்டது. சுமார் 20,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அண்டை நாடான மொசாம்பிக் வரை சவானா நிலம் பரந்து விரிந்து கிடக்கும் இந்த குரூகர் தென்னாப்பிரிக்காவின் மிகப்பெரிய விளையாட்டு பூங்காவாகும். வேலியிடப்பட்ட முகாம்கள் மற்றும் சில சுற்றுலா பகுதிகளை தவிர வாகனங்களிலிருந்து இறங்க அங்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு அதே பூங்காவில் வேட்டையாடச் சென்ற ஒருவர் யானைகளால் கொல்லப்பட்டார்.